மரணம் பயத்திற்குரியதா? அணி ஓர் ஆன்மீக வாசல். இந்து மதம் மரணத்தை முடிவாகவே காணாது, அது ஒரு புதிய தொடக்கம். மரணம் என்றால் என்ன? ஆத்மா உடலை விட்டு வெளியேறும். உடல் நசிந்து மண்ணுடன் கலைகிறது. ஆத்மாவின் பயணம். ஆத்மா உடலை விட்டு பித்ருலோகா அல்லது சுத்திகரிப்பு நிலையங்கள். 13ஆம் நாள் கிரியைகள், பரிகாரங்கள், தர்ப்பணம். பித்ரு பூஜை விளக்கம். கர்மா மற்றும் மறுபிறவி. நற்பணிகள், தீய செயல்கள், ஷச் எதிர்கால ஜென்மம். யானை, மனிதன், தேவர், பாம்பு, எதுதான் அடுத்த பிறவி? உபநிடதுகள். யதா கர்ம ததா லோகம். சுவர்க்கம், நரகம் மற்றும் பிற உலகங்கள். ஸ்வர்க்கம் நற்கர்மத்திற்கான பரிசு, நரகம் பாவத்திற்கு தண்டனை. பித்ருலோகா வைகுண்டம், கைலாசம். ஆன்மா அங்கிருந்து மீண்டும் பிறக்கிறது. மோக்ஷம் பவசாகரத்திலிருந்து விடுதலை. புனர்ஜென்மங்கள் முடிவடைய உண்மை ஞானம் வேண்டும். சத்குரு வழிகாட்டுதல், ஞானமார்க்கம், பக்தி. நல்ல மரணத்தை நோக்கி வாழ்வது எப்படி? தர்மமாக வாழ்தல். அஹிம்சை, அன்பு, ஈர்ப்பு நீக்கம், ஜபம், தியானம், பஜனை, சுயஞானம் மூலம். பயமில்லாத இறுதி. மரணம் என்பது கடைசி அல்ல, அது பரம்பொருளை.